Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர அவங்க யாரையும் சமாதானப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி தாத்தா தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவர் கிளம்பி அங்கே வராரு. இங்கே என்னதான் நடக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாரு. ஏன் தாத்தா நீங்கள் வந்தீங்க இங்கே, ஏற்கனவே அவங்க என் மேலே எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டுருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நீ நடந்துக்கிறடா, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆனால் அவங்க மனசில் இன்னும் அதிகமாக வெறுப்பை தான் உருவாக்கிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எதார்ச்சியாக பங்கஜ மாமி அங்கே மேலே வரும்போது எதிர்த்த வீட்டு, அதாவது காவேரி குடும்பமும் விஜயும் ஏதோ சொந்தக்காரங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சமாளிக்கும் போது இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆகணும், வாங்க என் கூட அப்படின்னு தாத்தாவையும் விஜயையும் கூட்டிகிட்டு போய் இவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அந்த மாமி வந்து கேட்குறாங்க. அப்போது சாரதா காவேரி எட்டி பார்த்துட்டு ஒருவேளை இவ ஏதாவது வேலை பார்த்துருப்பாளா அப்படின்றாங்க. அம்மா நான் எதுவும் சொல்லலப்பா அப்படின்றாங்க. அப்போது சொந்தக்காரங்க தான் கரெக்டாக ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. ஆமாம் இதோ இங்கே நிற்கிறாளே இவ தான் க விஜயோட மனைவி, ரெண்டு பேருக்கும் சின்னதாக ஒரு மனஸ்தாபம் அப்படின்ட்டு. எனது சின்னதாவா அப்படின்னு சாரதா கோவப்படுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க சொல்லி முடிச்சிடட்டும் அப்படின்னு மாமி சொல்லவும் தாத்தா வந்து நடந்த எல்லாத்தையும் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறாங்க. இப்படி எல்லாமா இருப்பாங்க, இந்த தம்பியை பார்த்தா இப்படிப்பட்ட ஆளாக தெரியலையே அப்படின்றாங்க. ஆமாம் எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்டோம் அப்படின்னு பாட்டி வேற சொல்கிறாங்க. அது என்னமோ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு அவங்களுக்கே சம்மதம் போது நீங்கள் ஏமா தடுக்கிறீங்க அப்படின்றாங்க. வாடகைக்கு தான் இருக்கிறோம், அதுக்காக நீங்கள் எனக்கு அறிவுரை சொல்லணும்னு இல்லைன்னு சாரதா எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.